வணக்கம் நண்பர்களே, BENJAMIN ACADEMY trading Tamil disclaimer. இந்த வீடியோவில் இன்ட்ராடேனா என்ன, அதனுடைய அடுத்த கட்டமாக MovingAverage script use பண்ணி நாம் எப்படி ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இதில் நான் சொல்ல போகிறேன். இன்ட்ராடேயில் காலையில் ஆரம்பித்து சாயங்காலத்துக்குள்ளே நம்ம ட்ரேடிங்கை முடிக்கணும். 6 மணி நேரம் தான் உங்களுக்கு டைமு. 9:15 3:30க்குள்ளே உங்கள் ட்ரேடிங் முடிக்கணும். MovingAverage அப்படிங்கிறது அப் ட்ரெண்ட் எப்படி, டவுன் ட்ரெண்ட் எப்படி அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். எப்போ buy பண்ணணும், எப்போ sell பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த MovingAverage நம்மளுக்கு கண்டுபிடிச்சு சொல்லும். எக்ஸாம்பிளாக ஒரு டேம் எடுக்கிறோம். Short term, medium term, long டேர்மில் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். ஷார்ட் டேர்ம் தான் நம்ம மேக்ஸிமம் daytrading use பண்ணுவோம். 5 இல்லை 10 இல்லை 20 டே கூடிய ஃப்ரேமை நாம் ட்ரேடிங்கில் எடுப்போம். இதுதான் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங்கோட அதை நம்ம சொல்லிக்கலாம். எடுத்துக்காட்டாக CDSL அப்படிங்கிற ஒரு இதை நான் எடுத்திருக்கேன். இப்போ லாங் டேர்மில் இருக்கணுமா இன்ட்ராடே நாம் பண்ண போகிறது இன்ட்ராடே. இப்போ பாருங்கள், இன்ட்ராடேயை நாம் செலக்ட் பண்ணோம். லாங் டேர்ம் இருக்கும்போது ஒரு ஷேருக்கு 240 ரூபா கரண்ட் மார்க்கெட் ரேட். அந்த மார்க்கெட் ரேட்டு லாங் டேர்ம் எவ்வளோ இருக்கோ அதே அமௌண்ட்டை நம்ம என்ன செய்யணும், பே பண்ண வேண்டும். அதே இது இன்ட்ராடேயாக இருந்தால் அதில் 5ல் 1 பங்கு, அதாவது 5x trade வந்து நமக்கு லிவரேஜ் கொடுக்குறாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ட்ரேடுக்கு ஒரு ஷேருக்கு 248 ரூபா, அதாவது 241 ரூபா உள்ள ஒரு ஷேரை நம்ம வெறும் 248 ரூபா கொடுத்து நாம் என்ன செய்யலாம், வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இது கண்டிஷன், எப்போ வாங்குறீங்களோ அப்போ இருந்து 3:30 PM உள்ள இதை க்ளோஸ் பண்ணி ஆக வேண்டும். ஒரு 100 ஷேர் நம்ம இதில் வாங்குறோம்னு நினச்சிக்கோங்க, 24,000, அதாவது 25,000 ரூபா நம்ம இருந்துன்னா இந்த ஷேரை நம்ம வாங்கி கொள்ளலாம். 9:15க்கு ஆரம்பிக்கும், 10 மணியில் வாங்கி 3:30க்குள்ளே நம்ம இதை என்ன செய்யணும், லாபமோ நஷ்டமோ நம்ம அதை க்ளோஸ் பண்ணியாகணும். இது நார்மலாக CDSோட ஒரு மேப் சார்ட். இதில் நீங்கள் க்ரீன் அண்ட் ரெட் பார்த்துட்ருக்கீங்க. ரெட்டுங்கிறது செல்லிங் மூமெண்ட், க்ரீனுங்கிறது பையிங் மூமெண்ட். இன்ட்ராடேரினாலே buy பண்ணி sell பண்ணணும், இல்லாட்டா sell பண்ணி buy பண்ணணும். இதை எப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கண்டிப்பாக, ஏன்னா இன்ட்ராடேங்கும் போது இந்த சார்ட் 1 மந்த் 2 மந்த்ஸ் இதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பார்த்துட்டு வந்தால் தான் அதோடைய சூட்சமங்கள் நமக்கு தெரிய வரும். இதை நீங்கள் லைவில் பார்த்துட்டே வந்தால் தான் இது தெரியும். இது வந்து ஏற்கனவே முடிந்து போன ஒரு நாளுடைய சார்ட்டு. இதில் நீங்கள் எப்படி வாங்கலாம் எப்படி விற்கலாங்கிறது கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் லைவில் போகும்போது எப்படி நம்ம கண்டுபிடிப்பது, அது என்ன செய்யணும், அதுக்கு தான் இந்த MovingAverage. பார்த்தீங்கன்னா நான் வந்து லாகின் பண்ணி இந்த சிடிஎஸ்லோட சார்ட்டை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சார்ட் பாருங்கள், இதை நான் வந்து 1 ஹவர் சார்ட்டில் முதல் வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 1 ஹவர் 1 ஹவர் சார்ட்டுங்கும் போது இது ஒரு 6 மணி நேரம், இது ஒரு 6 மணி நேரம், இது ஒரு 6 மணி நேரம், ஒரு 3-4 நாளைக்குள்ள சேர்ந்து வருது. இதை 1 டே அப்படிங்கிறத 5 மினிட் சார்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து 5 மினிட்ஸ், அதாவது கீழே டைம் கொடுத்துருக்கு. 9:15க்கு ஆரம்பித்து 3:30 வரை போகக்கூட ஒரு சார்ட்டு. இது நீங்கள் எங்கே buy பண்ணணும் எங்கே sell பண்ணணுங்கிறது மைனூட்டாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே இது எக்ஸிஸ்ட்டு, அதனால சப்போஸ் இதில் buy இப்போ இதில் கீழே buy பண்ணியிருந்தா நம்ம மேலே போய் sell பண்ணிடலாம், இல்லை மேலே இதில் sell பண்ணியிருந்தா கீழே வந்து அதை buy பண்ணலாம், இதில் லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு முடிக்கலாம். ஆனால் இது லைவில் போய்கிட்டு இருக்கும்போது இப்படி தான் வரும் அப்படிங்கிறத உங்களால் கண்காணிக்க முடியாது. அதுக்கு தான் நாம் மூவிங் ஆவரேஜுங்கிற ஒரு ஸ்கிரிப்டை போகிறோம். பாருங்கள், இந்த எஃப்எக்ஸ்னு இருக்குது, இதில் MovingAverage இதை கிளிக் பண்ணியாச்சு. இதில் ஆவரேஜ் வந்து பீரியட் வந்து 50 வருது. நான் இதை 20ஆக பண்ணுறேன். கிளிக் பண்ணியாச்சு, ஓகே பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த 20 நாளுக்குடைய இது உங்களுக்கு 555 மினிட்ஸாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும், இந்த ஒரே ஒரு டிராயிங்கை பற்றி தெரியும். இதில் என்ன ஒரு MovingAverage நீங்கள் எடுத்துக்கலாம். திரும்ப ஒரு அதே மூவிங் ஆவரேஜை கிளிக் பண்ணிக்கிடுங்க. இதை 10 நாள் ஆக்கிக்கிடுங்க. கலர் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிடுங்க, ஒரு ப்ளூ கலர் ஏதாவது கொடுத்துக்கிடுங்க. இப்போ பாருங்கள், 10 நாள் டேயோட ஒரு MovingAverage, 20 டேஸோட MovingAverage. நீங்கள் இதோட திரும்ப மூவிங் 50 டேஸ் வச்சுக்கலாம், 200 டேஸ் வச்சுக்கலாம். இதெல்லாம் ஒரு லாங் டைம் ப்ராசஸ்க்காக வருது. இப்போ பாருங்கள், இதை எங்கே buy பண்ணணும் எங்கே sell பண்ணணும். எக்ஸாம்பிளாக இங்கே பாருங்கள், இதில் 10 நாள் 20 நாள் அங்கங்கே ரெண்டும் கிராஸ் ஆகுது. இதை மட்டும் நீங்கள் ஒரு இதாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ட்ரேடிங் மட்டுமே பண்ணுங்கள். அதை படித்து நல்லா கற்றுக்கிட்ட பிறகு அதுக்கு உங்கள் இஷ்டப்படி பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதில் கிராஸ் ஆகுது, இதில் மேலே போகுது. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதில் buy பண்ணிக்கலாம்.
இந்த லெவலில் buy பண்ணிக்கிட்டு அடுத்த கிராசிங் வர மாதிரி வெயிட் பண்ணுங்கள். கீழே வரும், மேலே வரும், அப் டவுன் அப் ட்ரெண்டு மேலே ட்ரெண்டு வரும். உங்களுக்கு எப்போ விற்கணுமோ விற்றுக்கிடலாம். ஒரு குறிப்பிட்ட நீங்கள் அப்படியே வரும்போது கடைசி இதில் வந்து முடிவாகுது, இதில் வந்து கிராஸ் ஆகுது. இப்போ இங்கே வரும்போது நீங்கள் அதை முற்றிலுமாக லாபமோ நஷ்டமோ நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். திரும்ப வேணா கூட இந்த கிராஸ் பண்ணி மேலே க்ரீன் கலர் வரனால அப்போ நீங்கள் buy பண்ணிக்கலாம். போயிட்டு போயிட்டு வந்து இங்கே மேலே போகும்போது நீங்கள் என்ன செய்யணும், சேல் பண்ணியிருக்கணும். அப்படி செல் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா, இந்த கிராஸை செல் பண்ணாமல் விட்டிங்கன்னா நீங்கள் buy பண்ணது ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ள அப்படியே உங்களுக்கு இது லாஸில் வந்து முடியும். எக்ஸாம்பிளாக பாருங்கள், திரும்ப buy கொடுக்குறேன். இப்போ வந்து இன்ட்ராடேயில் இருக்குது 1241 ரூபா daytrading limit ட்ரேடிங்கில் இருக்குது. இப்போ இதை 100 ஷேர், 100 ஷேருன்னா 24,830 ரூபா, அதாவது 25,000 உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாகவே buy பண்ணிக்கலாம். ஆனால் buy பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். என்னென்னா, இதில் இப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது இங்கே கிராஸ் ஆகுது, இல்லை இங்கே கீழே வருது, இதில் கீழே வந்துட்டு மேலே போகுது அப்படின்னு ஒரு இது வரீங்க. இதில் கிராஸ் ஆகுது, இந்த லைனை கிராஸ் ஆகும்போது இதில் பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு. லோ அண்ட் அதாவது 125 ஓப்பனில் இருக்குது, இல்லை 126, இல்லை 127 எப்படி வேணால் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. இதில் பாருங்கள் 130 வரை இருக்கலாம், இல்லை இதில் buy மேலே போகுது, நீங்கள் அப்போ கூட 129. அப்போ இதை என்ன செய்யணும், buy பண்ணும்போது 129 129 சொல்லி லிமிட் போட்டு நீங்கள் buy பண்ணிக்கணும். buy பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு அங்கே ஆர்டர் லிஸ்ட்டில் வந்துடும். அதில் போய் எடிட் பண்ணி ஒரு 10 பாயிண்ட் முதல் 20 பாயிண்ட் நீங்கள் மேலே டார்கெட் கொடுத்து அதை திரும்ப ஓகே பண்ணி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாலே பேக்ரவுண்டில் நீங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு 10 பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே வந்து மேலே வரும், கீழே வரும், அப் டவுன் டவுன் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ஒரு 10 பாயிண்ட் நீங்கள் மேலே வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸிட் ஆகும். 100 ஷேர் வாங்கினீங்கன்னா 10 பாயிண்ட்டுங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு 1000 ரூபா வந்துடும். இது ஒரு 10 நிமிஷத்துலேயே கூட நடக்கலாம், அரை மணிக்குள்ளே நடக்கலாம், சிலங்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நொடியும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் டார்கெட்டுக்கு கரெக்டாக ஒரு 10 பாயிண்ட் போடுங்க. அதே மாதிரி ஒரு 5 பாயிண்ட்டு ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிடுங்க. ஏன்னா திடீர்னு நிறைய கீழே போயிட்டு மொத்தமாக கீழே போச்சுன்னா உங்களுக்கு லாஸ் ஆகும்.
அதனால் டார்கெட் எவ்வளோ போடணும், 1:2வா இல்லை 1:3ஆ அப்படிங்கிறத முடிவு பண்ணி நீங்கள் என்ன செய்யணும், ட்ரேடிங்கை பண்ண வேண்டும். ட்ரேடு பண்ணுங்க, கற்றுக்கொண்டு பண்ணுங்கள். நீங்கள் அந்த ஆர்டர் போடும்போது அது மார்க்கெட் ஆர்டரா, லிமிட் ஆர்டரா, ஸ்டாப் லாஸ் ஆர்டர், இந்த 3 ஆர்டரையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த இன்ட்ராடேயை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மார்க்கெட் ஆர்டரை நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை மேலே போய்கிட்டு இருக்கும், கீழே இவ்வளோ வந்தால் போதும், லிமிட்டில் ஆர்டர் போட்டு அதை buy பண்ணிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டாப் லாஸ் ஆர்டரும் லிமிட் ஆர்டரில் டார்கெட் ஆர்டரும் நீங்கள் போட்டு நீங்கள் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இதில் 2 ட்ரேடிங்கை நான் 2 ஷேர் எடுத்திருக்கேன். Tata share and Reliance. Entry price 800 ருபீஸாக இருந்துச்சுன்னா அதோடைய ஸ்டாப் லாஸ் 780, 20 ரூபா ரிஸ்க்கு. டார்கெட் ப்ரைஸ் 860, ரிவார்டு வந்து 60. அதாவது இது 1:3 ரேஷியோ. இது ஒரு ஷேருக்காக பண்ணது 1:3. சப்போஸ் நீங்கள் ஒரு 100 ஷேர் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கேற்ற லாபம், அதுக்கேற்ற நஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அதை நீங்கள் கேல்குலேட் பண்ணிவிடுங்க. அது எக்ஸாம் 2 ரிலையன்ஸு ஒரு ஷேரு 2500 ரூபா வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து 2480, அதாவது 20 ரூபா. டார்கெட் ப்ரைஸ் 540 ரூபா. ஸோ 1:2 இந்த ட்ரேடை நீங்கள் பண்ணுங்கள். அது முக்கியமாக நீங்கள் எப்போவுமே இன்றாடும் போது 1:2 1:2ங்கிறத கரெக்டாக செலக்ட் பண்ணி பண்ணிவிடுங்க. சப்போஸ் மேலே போகும்போது நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கவும், அதுக்கு லாஸை குறைச்சி மேலே ரேஷியோவை நீங்கள் மாற்றவும் வாய்ப்பு உண்டு. அது போக போக உங்களுக்கு கற்றுக்கொள்வீர்கள். buy பண்ணுங்கள், sell பண்ணுங்கள், இல்லாட்டா sell பண்ணிட்டு buy பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்டார்டிங் பண்ணிங்கன்னா வெறும் buy மட்டும் பண்ணுங்கள், அதை sell பண்ணுங்கள். Thank you.